இதிலிருந்து என்ன ஒரு பாடத்தை நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனம் இருக்கிறதே, மனநிலை, அந்த மனநிலை எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து நம் வாழ்வின் நிலையும் இருக்கும். அதான் ஒருத்தர் அற்புதமாக சொன்னாங்க, ஒரு மிகப்பெரிய வசனமும் கூடாது. அதாவது மனம்தான் வாழ்வினுடைய விளைநிலம். நம் மனம் வாழ்வின் விளைநிலம். அதனுடைய தன்மையை பொறுத்தே நம் வாழும் தன்மையும் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய மனநிலை இதை குறித்து சொன்னோம்னா, ஒருத்தர் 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 சொன்னதை அப்படியே சுருக்கமா சொல்லணும்னா இப்படி சொல்லலாம். முதல்ல ஒருத்தர் இப்படி சொல்றார், மனம் இருக்கு அது பேய் மனசு அப்படின்னார். ஏன் பேய் மனசுன்னு சொன்னார்னா, பல்வேறு நினைவுகள் வந்து மனதிற்குள் உட்கார்ந்து கொண்டு பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு. இன்னொருத்தர் சொன்னார், அது நாய்வால் மாதிரி அப்படின்னார். இதுக்கு நம்ம விளக்கவே வேண்டாம், நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அடுத்தது இன்னொருத்தர் சொன்னார், நம்ம மனசு இருக்க குரங்கு மனசு, இதையும் நம்ம விளக்க வேண்டியதில்லை, ஏன்னா அதே மனசு தானே நம்மகிட்டே இருக்குது, அதனால இதுவும் நமக்கு நல்லா தெரியும். ஆக மொத்தமா எடுத்து பாருங்க, நம்ம மனசு பேயாட்டம் ஆடி குரங்காட்டம் குதிச்சு அடுத்தது நாயாட்டம் நிமிராமையே வளரும். இந்த மனம் எப்படி இருக்கிறதோ அப்படி நம் வாழ்வின் முகமும் இருக்கும். மனம் மாறினால்தான் தோற்றம் மாறும். ஒண்ணும் இல்லை, உள்ளம் சிரித்துக் கொண்டே இருந்தால் முகத்தை பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது. உள்ளம் அழுது கொண்டிருந்தால் அதே முகத்தை பாருங்கள் எவ்வளவு பொங்கி போயிருக்கிறது. உள்ளம் ஆச்சரியத்தில் இருந்தால் உங்கள் முகம் அதே ஆச்சரியக்குரிய வெளியை காட்டுகிறது. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று. ஆண்டவர் தோற்ற மாற்றத்தை அங்கு காட்டி சீடர்களுக்கு அகத்தை புரிய வைக்கிறார், அவர்களுடைய வாழ்வியல் முறையை புரிய வைக்கிறார், தான் எப்படிப்பட்டவர் என்பதை புரிய வைக்கிறார், எப்படி வாழ வேண்டும் என்பதை புரிய வைக்கிறார். அதனால்தான் நல்லா யோசிக்கணும், நம்முடைய வாழ்வின் மாற்றம் வேண்டும் என்றால் அகத்தில் மாற்றம் வேண்டும். இப்ப இன்னொரு கேள்வி கேட்கலாம், ஐயோ சாமி இதுதான் நாய்வால் மாறி ஆச்சே, அப்புறம் எப்படிதான் இதை மாறுறது அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். அதாவது காற்று எவ்வளவு வேகமாக அடித்தாலும் சரி, எவ்வளவு சூறைக்காற்று வேகத்தில் அடித்தாலும் சரி, ஒரே ஒரு சின்ன நூலு தான் அந்த பட்டத்தை தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது.
கட்டுக்குள் வச்சிருக்கு. எவ்வளவு காத்தடிக்கும் போது நம்ம பட்டம் விடுறோம்ல, அந்த பட்டத்தை நம்ம கையில வச்சிருக்கிற ஒரு நூல் தானே. அந்த ஒரு நூல் எது தெரியுமா? அந்த நூல் தான் இறை உணர்வு, இறை பிரசன்னத்தில் வாழ்வது. இந்த இறை பிரசன்னத்தில் அந்த மூன்று பேரோடு சேர்ந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தந்தை பேச, மகன் உடனிருக்க, மோயிசன் உடனிருக்க, எலியா உடனிருக்க, அவர்கள் எவ்வளவு ஆனந்தமாய் இருந்தார்கள். அந்த அகம் அங்கே முகத்தில் வெளியில் வெளிப்பட்டது. அந்த மாதிரி இறை பிரசன்னத்தில் இறை உணர்வில் வாழும் பொழுது நம் அகமும் பூரிப்படையும், முகமும் பூரிப்படையும். இதுதான் உண்மையில் தோற்ற மாற்றத்தின் வெளிப்பாடு, ஆண்டவர் இயேசுவின் உருமாற்றத்தின் இறை செய்தி.